எதிர்த்தாக்குதல் நடத்தி பாலஸ்தீனத்தை மீட்கக்கூடிய ஃபோர்ஸ் தான் அவங்க ரெக்கக்னைஸ் பண்ணுறாங்க. இப்போ அவங்களுக்கு ஆர்ம்ஸ் சப்ளை பண்ணுறாங்க, அமுனிஷன் சப்ளை பண்ணுறாங்க, மிசைல்ஸ் கொடுக்குறாங்க. இதெல்லாம் வந்து இஸ்ரேலுக்கு பிடிக்கல. இப்போ இஸ்ரேல் வந்து இப்போ ஈரான் தான் இதுக்கு காரணமாக இருக்குது அப்படின்னு ஈரான் மேலே, ஈரானும் இஸ்ரேலும் ஒன்றா தான் இருந்தாங்க.
ம்.
இஸ்ரேல் வந்து டெக்னாலஜிக்கலி அட்வான்ஸ் நேஷன். அது ஏரோஸ்பேஸ் டெக்னாலஜியாக இருக்கட்டும், இல்லை அக்ரிகல்ச்சர் டெக்னாலஜியாக இருக்கட்டும், இல்லை மெடிசனாக இருக்கட்டும், இல்லை வந்து டீப் டெக்னாலஜிஸாக இருக்கட்டும், இல்லை ஃபார்மாவாக இருக்கட்டும், எந்த டெக்னாலஜி எடுத்தாலும் இஸ்ரேல் வந்து it is in advance state of. அதே மாதிரி air defence system, radar system, arms and ammunition, missiles எல்லாத்துலேயுமே இஸ்ரேல் ரொம்ப அட்வான்ஸ். இந்தியாவுக்கும் இஸ்ரேலுக்குமே ட்ரேடு வந்து கிட்டத்தட்ட around four to eight million eight billion dollar trade இருக்குது. இந்தியா வந்து அவங்களுக்கு ஃபோர் பில்லியன் டாலர் எக்ஸ்போர்ட் பண்ணுது, அவங்கள்ட்ட இருந்து த்ரீ பில்லியன் டாலர் இம்போர்ட் பண்ணுறோம்.
ம்.
அதே இது ஈரானில் வந்து நம்மளுக்கு three billion three billion dollar தான் ட்ரேடு இருக்குது. One to three billion dollar.
ம். ம்.
எக்ஸ்போர்ட்டும் கம்மி, இம்போர்ட்டும் கம்மி. இஸ்ரேலோட நம்மளோட ரிலேஷன்ஷிப் ரொம்ப அதிகம் இருக்குது. அதே நேரத்தில் ஈரான் வந்து நம்மளுக்கு கேஸ் பைப் லைனு, ஆயிலு இதெல்லாம் வந்து சப்ளை பண்ணுது. ஸோ இருந்து ரெண்டு நாடுமே நம்மளுக்கு நட்பு நாடுகள் தான்.
ம்.